தாத்தா.
ஹை பிரீத்தி கண்ணு, வா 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 வா, ஓடியா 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 ஓடியா. என்னம்மா மாப்பிள்ளை எங்க?
இது கல்யாண சீசனோ இல்லையோ, 4-5 கல்யாண ஆர்டர்ஸ்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு அப்படியே நம்மாத்துக்கும் ஸ்வீட்ஸ் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காருப்பா.
என்னமோமா மாப்பிள்ளைக்கு எப்பவுமே பிசினஸ் தான். பிரீத்தி கண்ணு ஸ்கூலுக்கு போறியா நீ?
ம்.
அலமேலோ மாமி வாங்கோ, யார் வந்திருக்கான்னு
இதோ வரேன்.
இதோ வரேன்னா.
பாருங்க, வாங்க சீக்கிரம். அத பார், பாட்டி பாட்டி பாட்டி.
பிரீத்தி,
பாட்டி.
ஏய்.
பிரீத்தி குட்டி, ருக்கு
அடடடட,
பாட்டி
எப்படிம்மா இருக்க? கண்ணன் எப்படி இருக்கான்?
செல்லம் பிரீத்தி குட்டி.
நன்னா இருக்க, நீ எப்படி இருக்க பாட்டி?
ஆ,
அம்மா பேர் என்ன?
ருக்மணி.
செல்லம் செல்லம், அப்பா பேர் என்னடி தங்கம்?
கண்ணன்.
கண்ணனா?
ம்.
சமத்து.
இத பாரு, தாத்தா பேர் என்ன?
தாத்தா.
அது இல்லம்மா, இந்த தாத்தா பேரு என்ன?
தாத்தா.
ஐயோ, சரி சரி சரி. இத பார், இந்த பாட்டி பேர் என்ன?
பாட்டி.
பாட்டியோட பேர் என்ன?
பாட்டி.
அப்பா, நீங்க எத்தனை தடவை திருப்பி திருப்பி கேட்டாலும் அவ உங்க பேரெல்லாம் சொல்ல மாட்டா.
ஏம்மா
அப்பா அடிப்பாரே.
ஆமாம்பா, பெரியவா பேரை சொன்னாலே போதும் அவருக்கு எங்கிருந்து தான் கோவம் வருதுன்னு தெரியல. குழந்தைய போட்டு பட்டு பட்டுன்னு அடிச்சிடுற.
என்னடி இது, குழந்தை அடிக்கிற பழக்கம் உனக்கு?
மத்த விஷயத்துல அப்படி இல்ல பாட்டி, பெரியவா பேர் சொன்னா மட்டும்தான் இப்படி டென்ஷன் ஆகி அடிச்சிடுற.
இதுக்கெல்லாமா அடிப்பாரு? ஏம்மா அப்பா அடிப்பாரா?
ம்.
அப்பா வேணுமே உன்னை அடிக்கவே கூடாதுன்னு சொல்றேன்.
ம்.
ம்.
எப்ப பார் குழந்தைய அடிக்கிறதால குழந்தை இவரை பார்த்தாலே மிரளுது. என்ன பழக்கமோ. இப்படி குழந்தைய அடிச்சா குழந்தைக்கு அப்பா மேல எப்படி பாசம் வரும்? இவரும் ஒரு காலத்துல குழந்தையா இருந்தவர் தானே, குழந்தைக்கு என்ன தெரியும்? அதை போட்டு அடிச்சா. எங்க அப்பா என்ன அடிச்சதே இல்லை, ஏன் கோவமா மிரட்டினது கூட இல்லை. பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்டாரு. குழந்தைய எப்படி வளர்க்கணும்னு எங்க அப்பா கிட்ட தான் கத்துக்கணும்.
அலமேலோ, அலமேலோ, எழுந்துரு, சீக்கிரம் வா, எழுந்து சீக்கிரம் வா.
ம். என்னண்ணா? எதுக்குண்ணா?
ஐயோ சொன்னதை கேளு, சீக்கிரம் வா, இறங்கி வா. ம் வா,
உங்களோட தொல்லை.
பாரு, வா.
நான் மறுபடியும் ஒரு ஜென்மம் எடுத்தாலும் அவருக்கு தான் பொண்ணா பிறக்கணும்.
கேட்டியாடி, கேட்டியா என் பொண்ணு வளருந்த? தூக்கத்தில் கூட என்னோட பெருமையை பேசுறா பாத்தியா என் பொண்ணு. என்ன பாசம், என்ன பாசம். அடுத்த ஜென்மத்தில் கூட நான் தான் அப்பாவா இருக்கணுமா. இவதாண்டி பொண்ணு.
சரி சரி, தூக்கத்துல உளறதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்கண்ணா. வாங்க தூங்க போலாம்.
உனக்கு வயித்தெரிச்சல் ரீ. என் பொண்ணு உன்னை பத்தி வளரலையேன்னு உனக்கு வயித்தெரிச்சல்.
ஆமா, வயித்தெரிச்சல் தான். வாங்கோ.
பத்மஜா,
வாங்கோ வாங்கோ. பரவாயில்லையே, ஒரு வழியா அலைஞ்சு திரிஞ்சு இந்த ஆத்துக்கு வழி கண்டுபிடிச்சு வந்துட்டேளே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பத்மஜா, நீ ஆத்துக்கு வரணும் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கிளம்பலான்னா எங்க இதோ அதோன்னு ஏதோ ஒன்று தட்டி போயிட்டே இருந்தது, அவ்வளோதான்.
இப்ப பூரண குணம்தானம்மா, வலி ஏதும் இல்லையே?
அடிப்பட்ட வலி தேவல, ஆனா மனசு வலிக்கு தான் மருந்து கிடைக்கல. ஏமண்ணி, யாரையும் வற்புறுத்தி அழிச்சுட்டு வரலையே? ஏன் கேக்குறேன்னா, அவ அவளுக்கு நிறைய வேலை இருக்கும். எனக்காக அவ வேலையெல்லாம் போட்டுட்டு வரப்படாது பாருங்கோ, அதான் கேட்டேன்.
அத்தை, எதுவா இருந்தாலும் என்கிட்டயே கேளுங்க, பதில் சொல்ல நான் தயாரா தான் இருக்கேன்.
வேண்டாண்டி அம்மா, நான் உங்ககிட்ட எதுவும் கேட்கல. யானை மேல போறவங்கிட்ட சுண்ணாம்பு கேக்குறது மடத்தனம் இல்லையா?
இப்படி விட்டேத்தியா பேசுறது உங்களுக்கு அழகில்ல அத்தை.
அடிபட்டு ஆஸ்பத்திரியில கிடக்கிறவ செத்தாளா பொழைச்சாளான்னு வந்து எட்டி பார்க்க முடியல. உன்னண்ட நான் என்ன பேச முடியும்?
சரி விடு பத்மஜா, ஏதோ தெரியாம அப்படி நடந்துன்ட்டா, அவளை மன்னிச்சு விட்டுடேன்.
யாரும் தப்பு பண்ணல. வராத மாட்டு பொண்ணு வந்ததா நான் நினைச்சேன் பாருங்கோ, அதுதான் ஏன் தப்பு.
அத்த, தெரியாம தான் கேக்குறேன். நான் மட்டுமா உங்க மாட்டு பொண்ணு? ருக்கு உங்க மாட்டு பொண்ணு தானே? உங்களை பாத்துக்க நான் வந்தா என்ன, அவ வந்தா என்ன?
யார் யாருக்கு மாட்டு பொண்ணு? உறவு முறையில அவ எனக்கு மருமகளா இருக்கலாம், ஆனா நிஜமாவே எனக்கு மாட்டு பொண்ணு ஆயிட முடியுமா? அவ எனக்கு உறவுக்காரி, நீ எனக்கு சொந்தக்காரி. சொந்தத்துக்கும் உறவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, அதை தெரிஞ்சுக்கோ.
அது வந்து
இத பார், இந்த ஆத்து மாட்டு பொண்ணு நீ, எனக்கு அப்புறம் எல்லாத்தையும் கவனிச்சுக்க போறவ நீ. நீயும் ருக்கும் ஒன்னாயிட முடியுமா? உனக்கும் கண்ணனுக்கும் நிச்சயதார்த்தம் முடிஞ்சு 6 மாசம் ஆறுது, அத மனசுல வச்சுட்டு பேசு.
ஓகே, நான் ஹாஸ்பிட்டலுக்கு வராது ஏன் தப்பு தான். அதுக்கு பரிகாரமா இங்கேயே நான் 3 நாள் தங்கி உங்களை கவனிச்சுக்க போறேன். போதுமா? இருங்க, உங்களுக்கு நானே காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ஏன் பத்மஜா, ராதிகா சொல்றதுல என்ன தப்பு? ருக்குவும் உன் மருமா தானே, அவளுக்கும் உன் மாட்டு பொண்ணா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அவளுக்கு உன் மேல அக்கறை இருக்கிறதால் தானே உன்னை ஓடி ஓடி வந்து கவனிச்சுக்கிறா. அப்படி இருக்கும்போது பாவம் அவளை ஏன் கரைச்சு கொட்டுற?
அவளை நினைச்சா ஒரு பக்கம் பாவமாவும் இருக்கு, இன்னொரு பக்கம் கோவமும் வர்றது. ராதிகாவுக்கு தான் கண்ணன்னு நிச்சயம் பண்ணதுக்கு அப்புறம் அவன் மேல ஆசைப்பட்டா அது தப்பு இல்லையா?
சரி விடுமா, காலாகாலத்துல இதுகளுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா அப்புறம் யார் என்ன சொல்ல முடியும்?
அதுக்கு தான் நானும் துடிச்சுன்னு இருக்கேன். யாரு கண்ணு பட்டுதோ நேரங்காலம் கூடி வர மாட்டேங்கிறது. இனிமேலாவது இந்த குடும்பத்தோட ராதிகாவை அனுசரிச்சு நடந்துக்க சொல்லுங்க. ராதிகா என்ன மதிக்கிறதே இல்லைன்னு ஏற்கனவே என் மாமனார் என்னை குத்தி காட்டின்டே இருக்கார்.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
என்னது, என்ன பார்த்தது எல்லாரும் சைலண்ட் ஆயிட்டே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நீங்க இது வரைக்கும் என்ன பேசினாலும் எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், ஏதோ புரணி பேசுறேன்னு எனக்கு புரிகிறது. பேசுங்கோ பேசுங்கோ, பேசுறது தான் நம்ம இருக்கோம். ஆனா ஒரு விஷயம், நம்மளை பத்தி 4 பேர் பேசும்படியா நீங்க பண்ணிடாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
நம்பர் 1 FM and இந்த நிகழ்ச்சி உங்க ஃபேவரட் ஸ்டார்ஸ் வலம் வரும் நட்சத்திர நேரம். நட்சத்திர நேரத்துல இன்னைக்கு ஆக்டர் சத்யராஜ் அவர்கள் நடித்த படங்கள்ல இருந்து மட்டுமே பாடல் கேட்டு ரசிச்சுட்டு இருக்கிறோம். அந்த விதத்துல அடுத்த பாடலுக்காக.
என்னப்பா பார்சல்?
டிஃபன் எனக்கும் உங்க அம்மாவுக்கும் ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏன் வீட்டில் டிஃபன் செய்யல? கோத, டிஃபன் செய்யலையா?
டிஃபன்லாம் ரெடி, வந்தா சாப்பிடலாம்.
அப்புறம் ஏன்பா?
எங்களுக்கு தேவையில்லை. ரங்கநாயகி, நம்ம ரூம்ல ஜார்ல தண்ணி வைக்க சொன்ன வச்சியா?
என்னண்ணா? இதை கொண்டு வந்துடுறேன்.
போய் சீக்கிரம் எடுத்துன்னு வா.
அப்பா, ட்ரெயினில் போகிறவங்க கூட பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்கப்பா. ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டு ஏன்பா இப்படி பண்ணுறீங்க?
ஒரு ஆத்துல ரெண்டு அடுப்பு எரியப்படாது, அதான்.
உனக்கு உன் பொண்டாட்டி எப்படி முக்கியமோ அதே மாதிரி எனக்கு என் கௌரவம் முக்கியம்.
ஏமா நீயாவது சொல்லக்கூடாதாம்மா?
எனக்கு உன் அப்பா தான் முக்கியம். அவர் சொல்றபடிதான் நான் கேட்பேன்.
என்னம்மா சொல்றீங்க? அப்போ நாங்க தனி கொடுத்தனம் போறதான் பெட்டர்னு சொல்லாம சொல்றீங்கல்ல?
அப்படின்னு நாங்க சொல்லல. ஆனா நீ அப்படி எடுத்துட்டேன்னா அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை.
ஏன்பா இப்படி சின்ன விஷயத்தை பெருசுப்படுத்துறீங்க? ஹலோ,
ராஜா சார் இருக்காரா?
ராஜா தான் பேசுகிறேன்.
சார், நான் சுரேந்தர் பேசுகிறேன். வாசு டியூட்டர் இன்னைக்கு லீவ் போட்டார். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் இன்ஸ்டியூட்டுக்கு சீக்கிரம் வர முடியுமா சார்?
ஆ வரேன்.
Thank you sir.
அப்பா, எதுவாக இருந்தாலும் மனசு விட்டு பேசி தீர்த்துக்கலாம்ப்பா. இப்படி ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது தெரிஞ்சா வெளியே மானம் போயிடும்பா.
ஏற்கனவே பாதி மானம் போயிடுத்து, மீதியும் போகக்கூடாதுன்னு தான் ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஓகே, நான் இப்போ எது பேசினாலும் நீங்கள் அதை கேட்க போகிறதில்ல. நீங்கள் பண்ணுறது சரியா இல்லையான்னு தனியாக உட்காந்து யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடுங்க. நான் வரேன்.
நீ ஏண்டி நிக்கிற? போடி உள்ள.
ஹலோ,
நமஸ்காரம்.
ருக்கு சொல்லு.
நான் உங்களை பார்க்கணும்.
இப்போ வா, என்ன விஷயம்?
ஏன் விஷயம் இருந்தாதான் நம்ம பார்க்கணுமா என்ன?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சொல்லு, எங்கே வரணும்?
வேற எங்க, நம்ம வழக்கமா சந்திக்கிற கோயில்ல தான்.
சரி வந்துடுறேன்.
ம்
அப்பா.
ம் உக்காருமா.
இல்லப்பா, நான் இப்பதான் காஃபி சாப்பிட்டேன், எனக்கு பசிக்கல. அப்பா, நான் சீதா வீட்டு வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வரட்டுமா?
ம்.
சீதா ஊர்ல இல்லைன்னு சொன்னியே.
ஆ ஆ இல்லம்மா, அவ ஊர்ல தான் இருக்கா, அவாத்துல தான் இருக்கா. இப்பதான் எனக்கு ஃபோன் பண்ணி அவாத்துக்கு வர சொன்னா. ம்.
அப்படியா? இந்த பார்வதி மாமிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா, உன்னை வேற பார்க்கணும்னு சொன்னா. செத்த இரு, நான் அப்பாவுக்கு டிஃபன் கொடுத்துட்டு உன் கூட வந்துடுறேன். நீ மாமியை பார்த்துட்டு நீ அப்படி போ, நான் அப்படி வந்துடுறேன்.
என்னம்மா, எனக்கு ஏற்கனவே லேட் ஆகுது. நீ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்ப வருது? நீ என்னோட வந்துட்டா இந்த வேலையெல்லாம் யார் பாத்துப்பா? நீ அப்புறமா போய் பாத்துக்கோ.
பாத்தேல, உங்க எதிர்க்கவே என்ன தூக்கி எறிஞ்சு பேசுறா, வேலைக்காரின்னு சொல்லாம சொல்றா.
ஐயோ, ஏண்டி இது தப்பா எடுத்துக்கிற? அவன் என்ன சின்ன குழந்தையா இன்னும் முந்தானையே பிடிச்சின்னு சுற்றி சுற்றி வரதுக்கு? விடேண்டி, அவ போட்டோம். அம்மா நீ போம்மா, போ.
தேங்க்ஸ்பா, thanks. வரேன்பா, வரேம்மா.
ம், போயிட்டு வா. Bye bye.
என்னால உங்களை புரிஞ்சுக்கவே முடியலண்ணா.
எப்படி சொல்ற?
இல்ல, மக தன்னை மீறி போயிட போறாளோன்னு வாசப்படி தாண்டப்படாதுன்னு கடிவாளமும் போடுறேள். திடீர்னு மகிழ்ச்சி பரவசமாகி போயிட்டு வா மகளேன்னு வாழ்த்தி அனுப்புறேள். உங்க பாசத்தை எந்த வகையில சேர்த்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
ஏண்டி, நான் அவளை எதுக்கு திட்டுறேன்? அவன் நன்னா இருக்கணும் தான் திட்டுறேன். அதுவும் இல்லாமல் அன்னைக்கு தூக்கத்தில் கூட என்னை பற்றி எவ்வளோ பெருமையாக பேசுகிறா பார்த்தியா? அப்படி பாசம் வச்சிருக்கிற பொண்ணு ஒரு தோப்பனார் பேச்சை மீறிண்டு போயிடுவான்னு நினைக்கிறியா? ம், போகவே மாட்டாடி. அதனால தான் போயிட்டு வான்னு சொன்னேன்.
என்ன பொண்ணோ என்ன அப்பாவோ. இன்னொன்னு வச்சுங்கண்ணா.
செருப்பை இங்கே விட்டு போகிறோம், பார்த்துக்கோ அண்ணா.
சரிங்க.
நீ விடுப்பா.
அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு போங்க சார். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
அண்ணா என்ன சொன்னாங்க கேட்டிங்களா? நினச்சதெல்லாம் நடக்கும். நடக்கணும்னா வாங்கணும், வாங்குங்க. ருக்மணின்னு யாராவது தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது சார்.
பணம் கொடுங்கண்ணே.
நானா?
ஆமாம்,
எவ்வளவு?
10 ரூபா.
அழுவுன தேங்காயா இருக்காத.
அதெல்லாம் நல்ல தேங்காய் தான் சார்.
எதுக்குப்பா இதெல்லாம்?
வேண்டினது நடக்க வேண்டாமா?
எனக்கு இதெல்லாம் ரொம்ப வேண்டியது தான். தம்பி இதை புடி. இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு தோணுது எனக்கு.
அண்ணா ஆரம்பத்துலேருந்து அபசகுனமாக பேசிட்டே இருக்கீங்க. டிவியில் அந்த பொண்ணை இந்த கோயிலில் தான் பார்த்தேன். நம்பிக்கையோடு இருப்போம். அவங்கள நிச்சயமாக இன்னைக்கு பார்த்துட்டு தான் போகிறோம். புடிங்க.
அதுக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது?
அவங்க வர வரைக்கும்
ஹலோ, இப்படி நில்லு. இப்போல்லாம் பொம்பளை போலீஸு பஸ் ஸ்டாண்டில் மட்டும் நின்று வேவு பார்க்கறது இல்லை. கோயிலில் பொறுக்கி பசங்க யாராவது பொம்பளை பின்னால் சுற்றுறாங்கன்னு வேவு பார்த்து மாட்டினா எதுவுமே டின்னு கட்டிடாங்க, ஜாக்கிரதை.
நாம் சும்மா நிற்க போகிறதில்ல, பிரதட்சணம் பண்ண போகிறோம்.
சரி, அப்போ நான் கூட ஒரு 3 சுற்று சுற்றினா முடிஞ்சு போடும். அதுக்கப்புறம் எதை காரணம் காட்டி வெயிட் பண்ணுறது நாம? புடி.
<laughs> அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன். நாம் வந்து பண்ண போகிறது அடி பிரதட்சணம். ஒரு தடவை இல்லை, 108 தடவை.
ஹலோ, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீ வேணா 108 சுற்றி சுற்றி, நான் வேணா இருந்து வெயிட் பண்ணி உன்னை இட்டுன்னு போகிறேன்.
அண்ணா நியாயமா என் கூட வந்துட்டு என்ன தனியாக விட்டா? இது பாருங்க ப்ளீஸ் மேனேஜர், நான் கேட்குறேன், எனக்கா வரக்கூடாதா? Please please.
என்னால் முடியாது.
நான் ஒருத்தன் தனியாக சுற்றினா வேணுனதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். நீங்களும் வேண்டிக்கிட்டு என்னோட சுற்றினீங்கன்னா சீக்கிரம் முடிஞ்சிடும். அதனால் பார்த்தேன்.
என்னத்த சீக்கிரம் முடிஞ்சிடும்? இப்படியே நடந்துனே இருக்க வேண்டியது தான்.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏதோ மேனேஜர் நீ இப்படி கெஞ்சி கேட்குற, எனக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. வேணா ஒன்று செய்யலாம். நான் 54, நீ 84, மொத்தம் 108. ஓகேயா?
இதுலேயும் டீலா?
ம்
சரி பரவாயில்ல, ஓகே ஆரம்பிக்கலாம்.
ம் வா.
இது பாருங்க, இருங்க. எப்படி நடக்கணும்னா காலை இப்படி இப்படி மெதுவாக அப்படி இப்படி வச்சு அடி பிரதட்சணம் செய்யணும்.
ஒன்று பின்னால் ஒன்று வச்சா?
ஆமாம்.
இது கோயில் சுற்றுற மாதிரியே இல்லை. இது நைட்டு நைஸாக நான் வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது இது.
என்னென்ன இது கோயிலில் வந்து இதெல்லாம் பேசிக்கிட்டு வேண்டிங்க.
பெருமாளே, ரெண்டாவது சுற்றுல அந்த பொண்ணு வந்து நான் அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான். ஓகே.
ஆரம்பிங்க.
ஏமா அர்ச்சனை தட்டு வாங்கிக்கம்மா.
இல்ல வேண்டாம்,
பெருமாளுக்கு தானே, வாங்கிக்கம்மா.
இருக்கட்டும், பரவாயில்ல.
18, 21, 24, 30.
அண்ணா நில்லுங்க. இந்த பாருங்க, இந்த ஸ்டெப்பெல்லாம் எண்ணக்கூடாது. அதுல வேற நடு நடுவில் ஜம்ப் பண்றீங்க.
ஜம்ப் பண்ணவே இல்லை, நான் ஸ்ட்ரைட்டாக தான் நடக்கிறேன் நான்.
நம்பர் ஜம்ப் பண்றீங்க. ரவுண்டு ரவுண்டு தான் கணக்கு.
ஷூ, என்ன இது காலங்காத்தால ரவுண்டு ஒன்று சொல்லு மனசு கெடுக்கிறேனே. இது கோயில் சுற்றும் போது மற்ற ஞாபகத்துக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. இது ஆண்டவனை நினச்சி பக்தியாக சுற்றணும். சுத்து.
எனக்கு வேணும்.
37, 38.
அது இல்ல ரவுண்டு
அப்படின்னா இன்னும் ரவுண்டு கூட முடியல.
இல்ல.
ஐயோ, அதுக்குள்ளே கால் நோவுது. என்னப்பா இது ஃபேஷன் ஷோல பொம்பளைங்க நடக்கிற மாதிரி நடக்க வைக்கிறேன் நீ? உனக்கு கால் கட்டு நடக்கணுன்றதுக்காக எனக்கு காலை சுட வைக்கிறீங்க, நியாயமா இது? ஆ, கொதிக்குதே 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 கொதிக்குதுப்பா.
ருக்மணி வருவாள்ல,
ஐயோ, ருக்மணி வருவாளான்னு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக ரெண்டு பேரும் காலில் கொப்பளம் வரப்போகுது.
குதிக்குதா?
நீ எப்படி தான் ஷூ மாட்ட போறியோ தெரியல எனக்கு. ஐயோ அப்பா,
சாரி ருக்கு, கொஞ்சம் லேட் ஆயிடுது.
என்னைக்கு நீங்க கரெக்ட் டைம்க்கு வந்திருக்கேன்?
என்ன விஷயமா என்ன கூப்பிட்ட?
சும்மாதான் உங்களை பார்க்கணும் போல இருந்தது, அதான் வர சொன்னேன்.
என்ன நம்ம நார்மல் லவர்ஸ் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டோம்.
லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே அப்படிதான். நார்மலா இருக்கவா அப்நார்மலா மாறிடுவா, அப்நார்மலா இருக்கவா நார்மல் ஆயிடுவா.
அப்போ இதுக்கு முன்னாடி நான் அப்நார்மலாக இருந்தேன்னு சொல்றியா?
ஐயோ, நான் அப்படி சொல்லல, நான் கொஞ்சம் உங்களை மாத்திருக்கேன்னு சொன்னேன்.
ஐயோ அப்பா. தம்பி, இன்னும் 10 ரவுண்டு தான், அதுக்கப்புறம் நான் போயினே இருப்பேன், இருக்க மாட்டேன், அவ்வளோதான்.
வாடா பகர், நீங்க சொன்னீங்கல்ல பக்தி சிரத்தையோட சுத்தணும்னு. சுத்தும் போது வேற எதையும் நினைக்கூடாது. சுத்துங்க.
ஆ, இதை புடி. வாடா பேக்கர், வாடா பேக்கர், நீ மட்டும் என்ன ஆண்டவன் நினச்சினா சுத்துற, ஒரு பொண்ணை நினச்சின்னு சுத்துற.
அண்ணா
45, 45, 45, 45.
என்ன அரிசி அளக்குறீங்க? சுத்தும் போது எண்ணக்கூடாது.
என்னாம எப்படி 54 ரவுண்ட் சுத்துறது?
பெருமாளை எண்ணுங்க, எல்லாம் சரியா வரும்.
45, 45, 45, 45.
அண்ணா எண்ணக்கூடாது.
பெருமாளே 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 பெருமாளே. ஆ தம்பி, நீ அந்த பொண்ணை நினச்சின்னு சுத்தின, அந்த பொண்ணு கோயிலுக்கு வரல. நான் பெருமாளை நினச்சின்னு சுத்தினேன், ராமராஜனே ரெண்டு பேருமே கோயிலுக்கு வந்துக்கிறாங்க. வணக்கம்.
10 ரூபாய் இருந்தால் கொடுங்க.
யூஸ்வலாக சாமியை நாம தான் கேட்போம். இந்த சாமியை உங்களை கேட்கிறாரு, கொடுங்க.
நானா?
அப்பதானே நினைச்சது நடக்கும்.
நான் எங்க நினச்சேன்?
நீங்க தான் நினைச்சீங்க, அதனால தானே வந்தாங்க. கொடுங்க. பெயிண்ட்டுக்கு இன்னொரு 10 ரூபா கொடுங்க.
சர்தான்.
ராமருக்கு 10, ஆஞ்சநேயருக்கு 10.
ரொம்ப நன்றிங்க.
வா வா வா, கிளம்புவோம். கொடு. லக்ஷ்மணன் வந்துட போகிறான், ஜாகிரதை.
சரி வா, உள்ள போலாம்.
நீங்க போங்க.
என்ன கோவிலுக்கு வர சொல்லிட்டு நீ ஏன் வர மாட்டேங்கிற?
சொன்னா கேளுங்கோ. நீங்க மட்டும் போயிட்டு எனக்கும் சேர்த்து வேண்டிட்டு வாங்கோ.
நீ ஏன் வர மாட்டேங்கிற?
ஐயோ, சொன்னா புரிஞ்சுக்கோங்களேன். நான் உள்ள வரக்கூடாது.
ஓ.
ஆ ஐயோ. ஆ தம்பி தான் லாஸ்ட் ரவுண்டு, நான் போயினே இருப்பேன், அவ்வளோதான். ஐயோ குத்திதுப்பா.
அண்ணா நீங்க வேணா பாருங்க, இந்த சுத்து முடியறதுக்குள்ள ருக்மணி நம்ம கண்ணுல படுவா.
வந்தா.